நான் கவ பார்க்கல, நான் பயணத்தில் இருந்ததுனால. நீங்கள் சொல்கிறீங்க, நான் கேட்குறேன். இப்போ இப்போ வந்து சட்டசபையில் தமிழ் தமிழர்னு பேசினாலும் அந்த அவை குறிப்பிலேருந்து நீக்கணுன்றாங்க, அது உரிமைன்னு பேசினாலும் நீக்கிறாங்கன்னா இது இது தமிழ்நாடு அரசு தானா, தமிழர்களுக்கான அவை தானாங்கிற சந்தேகம் வருதா இல்லையா? அதில் இது மதிப்புமிக்க தலைவர்களை ஏன் அப்படி பிரித்து பிரித்து வைக்கணும்னு தெரியல. அவங்க ரெண்டும் ஒரே கட்சியில் இருந்தவங்க தான், அது என்னன்னு தெரியல. அது தனியாக அழைச்சி பேசினா தான் தெரியும் என்ன பிரச்சனைன்ட்டு. அது தெரியும்.
இப்ப என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஒரு பொதுவான ஒரு சட்டசபையில வந்து மக்கள் மன்றத்துல வந்து இந்த மாதிரியான கேப் விட்டு ஒரு சீட் கேப் விட்டு
இதை நீங்கள் வந்து இதை கேட்குறீங்க, நான் வரவேற்கிறேன். ஆனால் அதே மாதிரி எங்கள் அண்ணன் திருமாவளவன், நான் வந்து முதல்வரும் துணை முதல்வரும் சந்திக்கும் போது பக்கத்திலோட உட்காரல, எங்கள் அண்ணன் அந்த ஓரத்தில் இருக்காரு, உதயநிதி இந்த ஓரத்தில் இருக்காரு, அவர் அங்கே உட்காந்துருக்கிறாரு. ஏன் அது இருந்தாங்க?
இல்ல, அது கூட தெரியல. இது வந்து ஒரு சேர், அதாவது ஒரு சேரை வந்து விட்டு.
இல்லை தெரி அதுதான் அவசியம் தெரியும், அதுதான் அவசியம் தெரியணும். ஆ அதுதான் அவசியமாக தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு.